ஓம் சாய்ராம். இந்த வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் அன்னதானம் செய்கிறதுக்கு தயாராகிட்டோம். பாபாவும் தயாராக நமக்கு அன்னதானத்துக்கு உதவி செஞ்சார். அப்போ அன்னதான கூடத்தில் இந்த வாரம் என்ன சாப்பாடு செஞ்சேன்னா புளி கார குழம்பு சாதம். ரொம்ப சுவையான புளி கார குழம்பு சாதம் தான் சாய்ராம். அதுக்கான அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்மளுடைய பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சு புளி கார குழம்பு சாதம்னும் போது எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றலாம். எண்ணெய் நிறையா ஊற்ற வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதில் கடுகு போடணும். கடுகு போட்டுட்டு வெந்தயம், ஜீரகம், சோம்பு இதையும் போட்டுடணும். போட்டு முடிச்சுட்டு அது தீஞ்சிடக்கூடாது. உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டுடணும் சாய்ராம். வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டா வெங்காயம் நல்லா கிளற கிளற தான் நல்லாயிருக்கும். நாம் இப்போ பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும் சாய்ராம். ஏன்னா இப்போ நம்ம செய்கிறது காரக்குழம்பு சாதம். அது அந்த காரத்துக்காக தான் இந்த பச்சை மிளகாவும் போட்டு இருக்கிறோம். நாம் அதிகமாக கிருஷ்ணா பிராண்டு தான் இங்கே கிடைக்கிது. கிருஷ்ணா பிராண்டு அரிசி ரொம்ப நல்லாயிருக்கும். இருபத்தாறு கிலோ அரிசி நம்ம அப்படியே போட்டுருவோம். கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இதையும் கொஞ்சம் நாம் இப்போயே எண்ணெயில் போட்டு வதக்கிட்டால் நல்லது. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்குற அளவுக்கு போட்டுடணும். நல்லா வதங்கணும். வெங்காயமும் சரி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கணும். அதுக்காக தான் இப்போ நம்ம ரெடி பண்ணின்னு இருக்கோம். சாய்ராம். இப்போ வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளியை போட்டுடலாம். தக்காளி நிறையா போடலாம் இதில். ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் கம்மியாகும். கார குழம்புக்கு தக்காளி போட போகிறோம். தக்காளியை நல்லா வதங்குற அளவுக்கு போடணும். இப்போ தேவையான அளவு கல் உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் இப்போ உப்பு கொஞ்சம் க கடைசியாக கொஞ்சம் போட்டுடலாம். ஏன்னா வெங்காயம் நல்லா வத வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும் உப்பு போட்டு. அதனால தான் இப்போ உப்பு போடுவாங்க. சாய்ராம். எண்ணெய் நான் கத்திரிக்காய், அவரைக்காய், மாங்காய், முருங்கைக்காய் எல்லா காய்கறியும் போட்டாச்சு. நம்ம வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் அந்த காய்கறி கட் பண்ண காய்கறி எடுத்து அதில் போட்டுடலாம். முள்ளங்கி, மாங்காய், மாங்காய் சீசன்றது நிறைய மாங்காய் போட்டாச்சு. மாங்காய் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நாம் எல்லாமே மிளகாத்தூள் போட ஆரம்பிச்சிடலாம். சாய்ராம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு இதை நல்லா கலரணும். கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் போடணும். காரக்குழம்பு சாதன்றதுனால கொஞ்சம் அதெல்லாம் போட வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுடலாம் சாய்ராம். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம் சாய்ராம். தேவையான அளவு இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம்.
இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி அதை மூடி வச்சுட்டு கொதி வரும்போது நம்ம அரிசி போடணும். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி வைக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம அரிசியை ஏற்கனவே கழுவி ரெடி பண்ணி வச்சாச்சு சார். இதை எடுத்து அப்படியே போட வேண்டியது தான். பெய் பெய் இங்கேயே பெய்யுது. இப்போ சாப்பாடு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. புளி குழம்பு சாதன்றதுனால கொஞ்சம் புளி அதில் ஊற்றிடலாம். புளி ஏற்கனவே கரைச்சி வச்சாச்சு. இப்போ புளியை ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டிங்கன்னா சுவையான புளி காரக்குழம்பு சாதம் ரெடி ஆகிடும். சாப்பாடு நல்லா வந்துச்சு சார். இப்போ நம்ம அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி அதை போட்டு மூடி வச்சிட்டா சுவையான காரக்குழம்பு சாப்பாடு இருக்குது, ரெடி ஆகிடுச்சு. பாபாவுக்கு அந்த சாப்பாடை படைச்சிட்டு அங்கே வர எல்லாருக்காகவும் அன்னதானம் போடப்பட்டது. உண்மையிலே அந்த அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள். நீங்கள் ஏதாவது அன்னதானம் செய்ய உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது அரிசி, பருப்பு ஏதாவது ஒரு பொருளும் வாங்கி தரலாம். அப்பா கிட்ட நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.